வணக்கம் நம்மளே RVM auto consulting, Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். சிவன் கோயிலேருந்து சேலம் வழியில் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு, டோட்டலாக பால் டைரி பேக் சைடு நம்ம இடம். உங்கள் நண்பர்கள் இந்த வண்டி நேற்று வீடியோ போட்டிருந்தேன். நேற்று 3 வண்டி வீடியோ போட்டிருந்தேன். 2 வெள்ளை கலர் ஆக்டிவா பார்த்துருப்பீங்க, அதோட இந்த எக்ஸல் போட்டிருந்தேன். இந்த ஆக்டிவாவில் வந்து TN 54 நேற்றே கொடுத்துட்டேன். இந்த வண்டியும் வந்து இப்போ அண்ணன் எடுத்திருக்காரு. இந்த 2 வண்டி சோல்டு ஆகிடுச்சு. அந்த 13 ஆக்டிவா மட்டும் இருக்குது. 2 வண்டியுமே சோல்டு ஆகிடுச்சு. இந்த வண்டிக்காக யாரும் கால் பண்ண வேணாம் நண்பர்களே. அன்பு சொந்தங்கள் உங்களுக்காக கண்டிப்பாக நீங்கள் கேட்டுக்கிற வண்டியுமே வந்து கமாண்டில் நிறைய கேட்டுருக்கிறீங்க. ஸ்கூட்டி பெப்பில் நிறைய கேட்டுருக்கிறீங்க. பெப்பு வருது போடுறேன். 800 கார் கேட்டுருக்கிறீங்க, அதுவும் கண்டிப்பாக போடுறேன். பாருங்கள், அண்ணன்ட்ட பேசலாம். வண்டி பிடிச்சிருக்கா? வண்டி பரவாயில்லைங்களா?
ஆ, வண்டி பிடிச்சிருக்குண்ணா.
விலை பரவாயில்லைங்களா?
விலையும் பரவாயில்ல.
வண்டியில் ஏதாவது செலவு பண்ணுற மாதிரி இருக்கான்னா செலவு பண்ண நம்ம சொன்ன மாதிரி இருக்கா? எப்படி?
சொன்ன மாதிரி தானே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை.
நல்லா திருப்தியாக இருக்குங்களா?
ஆ, திருப்தியாக இருக்குது.
நம்ம என்ன ஊர்?
இங்கே பேலூர் தாண்ணா.
வேலூர்.
சரி, லோக்கல் தாண்ணா.
சேலம் மாவட்டம் இங்கே பேலூர் தான். நம்ம பக்கத்தில் ஒரு கொஞ்சம் 10 கிலோமீட்டரில் பேலூர். அங்கேருந்து வந்திருக்காரு. அண்ணனுக்கு இந்த வண்டி கொடுத்தாச்சு. இந்த வண்டிக்காக கால் பண்ணலாமா நண்பர்களே? அந்த ஆக்டிவா TN 54 white colour போட்டது 16 மாடல், அதுவும் கொடுத்துட்டேன். அந்த 13 மாடல் இருக்குது, கண்டிப்பாக அது கால் பண்ணுங்கள், பேசிக்குவோம். இந்த 2 வண்டி கொடுத்தாச்சு நண்பர்களே. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.